இப்போ நம்ம பணியாரம் செய்ய போகிறோம், அரிசி மாவு பணியாரம். அதுக்கு தேவையான பொருட்கள்: ஒரு டம்ளர் ரேஷன் பச்சரிசி கழுவி வச்சாச்சு. அதே டம்ளருக்கு கால் டம்ளர் உளுந்து, அதையும் நல்லா கழுவி ஊற வச்சு வச்சாச்சு. இந்த ரெண்டையும் நம்ம கிரைண்டரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கட்டியாக தண்ணி ஊற்றாம கொஞ்சம் நல்லா கட்டியாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ இதுக்கு அடுப்பில் அந்த டம்ளருக்கு கால் டம்ளர் வெல்லம், அரிசி அளந்த டம்ளருக்கு கால் டம்ளர் வெல்லம் போட்டு ஒரு 1.5 மடக்கு ஏலக்காய் கொஞ்சம் போட்டுடணும். உப்பு ஒரு சிட்டிகை போட்டு 1.5 மடக்கு தண்ணி ஊற்றணும். வெல்லம் நல்லா கரைஞ்ச உடனே நல்லா நல்லா கரையட்டும். கரைஞ்ச உடனே ஆறின உடனே நம்ம அரைச்சி வச்ச மாவு இருக்கு இல்லையா, அந்த மாவுக்குள்ளே நம்ம ஃபில்டர் பண்ணி ஊற்றிக்கணும். ஃபில்டர் பண்ணி ஊற்றினோடனே அதை மிக்ஸ் பண்ணி விடணும். மிக்ஸ் பண்ணி விட்டால் எனக்கு கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் ரவை சேர்க்க போகிறேன். இந்த டம்ளருக்கு அரை டம்ளர் ரவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி புளிக்க வைக்க போகிறேன். கரெக்டாக நான் புளிக்க வச்சது கரெக்டாக 5 மணி நேரம் புளிக்க வச்சுருந்தேன். 5 மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா மாவு புளிச்சிருச்சு. ரவை போட்டதுனால கொஞ்சம் கட்டி கட்டி ஆயிடுச்சு. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் காய வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கையால் போட்டு எடுக்கலாம். தீயை மிதமான சூட்டில் வச்சுக்கணும். நல்லா புசு புசுன்னு உப்பி வருது.
அரிசி மாவு உளுந்து பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உளுந்து ஊற வைக்க கூட 2 சிட்டிகை வெந்தயம் போட்டு அரைச்சா கூட இந்த பணியாரம் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இனிப்பு பணியாரம் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.